2 நாட்களாகவே காவல்துறையினர் வர்சஸ் போக்குவரத்து துறையினர் இவர்களுக்கு மத்தியில் ஒரு கடும் போட்டியாக கடும் மோதலாக மாறிப்போனது ஒரு நடத்துனர் ஒரு காவல்துறையினருடைய ஒரு சம்பவம். அந்த சம்பவம் தான் 2 நாட்களாகவே சமூக வலைத்தளங்கள் முழுவதும் வந்து பரவி கிடக்கு. இலவசமாக காவல்துறையினர் பயணிக்கலாமா பயணிக்கக்கூடாதா? நீங்களும் அரசு ஊழியர் தானே, நானும் அரசு ஊழியர் தானே, உங்களுக்கு மட்டும் சலுகை கொடுக்கக்கூடிய இந்த அரசு ஏன் எனக்கு சலுகை கொடுக்க மாட்டேது? அப்போ நானும் அரசு ஊழியர் தானே, எனக்கும் தான் சலுகை கொடுக்கணும்னு சொல்லி காவலர்கள், இந்த பக்கம் நடத்துனர்கள் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஜிஓவோ எந்த ஒரு ஆர்டருமே வரலை, ஸோ நீங்கள் வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இலவசமாக பயணம் செய்ய முடியும், வாரண்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் எங்களுக்காக டிக்கெட் எடுத்து ஆகணும், இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நான் அது வந்து கண்ணியமாக செய்யணும்னு சொல்லிட்டு நடத்துனர். இவர்களுக்கு இருவருக்குமான மோதல்ல மிகப்பெரிய அளவில் முற்றி இருக்கிறது. இந்த சம்பவம் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 சம்பவங்கள் காவல்துறையினர் வர்சஸ் போக்குவரத்து துறையினுடைய நடத்துனர் இப்படி அரசு பேருந்துகளில் பயங்கரமாக வம்புகள் முட்டி இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். உண்மையாகவே காவலர்களுக்கு இலவச பயணம் உண்டா இல்லையா? இது தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து கழகமே திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்ப்போம். 2021-22க்கான மானிய கோரிக்கையில் கூட முதலமைச்சர்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறார். அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் மிகப்பெரிய வேலையை விட்டு விட்டு ஒரு டிக்கெட்டுக்காக ஒரு காவலர்களும் ஒரு டிக்கெட் எடுத்தால் அந்த வேலையை முடிஞ்சிருச்சு. என்ன 30 ரூபா 40 ரூபா இருக்குமா, அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபா இருக்குமா, அவ்வளோதான் மேட்ரு. ஆனால் அதை பெரிய விஷயமாக இன்னைக்கு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அது எல்லாத்தையும் பற்றி ஒரு சின்ன வீடியோவாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயுதப்படை காவலர் ஆறுமுக பாண்டியன் அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து நெல்லை வழியாக தூத்துக்குடி செல்லக்கூடிய அந்த அரசு பேருந்தில் நாங்குநேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மார்க்கத்தில் ஏறுறார். ஏறின பிறகு வாக்குவாதத்தில், அதாவது நடத்துனர் அவர்கள் பொதுவாக டிக்கெட் கொடுங்க, டிக்கெட் எடுத்துட்டீங்களா, எந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னு கேட்கறது நடத்துனருடைய வேலை. ஆனால் அந்த ஆறுமுக பாண்டியன் காவலர் என்ன பண்ணுறாரு, இனிமேல் டிக்கெட் எடுக்க முடியாது, ஏன்னா இது எங்களுக்கு இலவசம் தானே, அதாவது நானும் யூனிஃபார்மில் தானே இருக்கேன், நீங்களும் அரசு ஊழியர் தான், நானும் அரசு ஊழியர் தான், எனக்கு மட்டும் எதுக்கு டிக்கெட் கேட்குறீங்க, நான் டிக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி வாக்குவாதத்தில் முட்டுறார். உடனடியாக அந்த பதிவு அந்த ஒரு விஷயத்தை நடத்துனர் அவர்கள் தன்னுடைய ஃபோனில் ரெக்கார்ட் செய்கிறாரு. ரெக்கார்ட் செஞ்ச பிறகும் கூட நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, நானும் வீடியோ எடுப்பேன், எப்படி உங்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய சலுகை ஏன் எங்களுக்கு கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கூட நீங்கள் இலவசமாக தான் பயணிக்கிறீங்க, நாங்கள் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு நாங்கள் இலவசமாக தான் பயணிக்கிறோம்னு சொல்லிட்டு நடத்துனர் சொல்கிறாரு. உங்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த அரசு ஏன் எங்களுக்கு இலவசமாக கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் ஏன் இலவசமாக போகக்கூடாது, யார் உங்களுக்கு ரூல் சொன்னது அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஒன்று வாரண்டை காட்டுங்க, இல்லையா டிக்கெட் எடுங்க, நடத்துனருடைய இதுதான் அவருடைய அஜெண்டா. ஒன்று, வாரண்டை காட்டுங்க, இலவசமாக உங்களுக்கு பேருந்தில் பயணம் செல்லலாம், அந்த தொகை அரசு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்களாம், இலவச பயண அட்டைன்னு மாதிரி. அது காவலர்களுக்கு. அந்த அட்டையை உங்கள்கிட்ட இருந்தால் காட்டுங்க, வாரண்டை காட்டுங்க, இல்லையா நாங்கள் டிக்கெட் தான் கேட்போம், நீங்கள் டிக்கெட் எடுத்தான் ஆகணும்னு சொல்லி காவலர்கள் அவர்கள் இருவருக்குள்ளான மோதல் வந்து மிக கடுமையான முறையில் அதிகமாக நடக்குது. அப்போ ஒரு இடத்துல என்ன பண்ணுது, வாக்குவாதம் முற்றத்துக்கு பிறகு உடனடியாக நடத்துனர் வந்து டிரைவர்கிட்ட பஸ்ஸை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நிப்பாட்டுறாரு. நிறுத்திய பிறகு தான் தெரியுது அங்கிருந்த பயணிகள் வந்து ஏறுறாங்க. ஏற முற்பட்ட போது ஒரு பயணி ஒருத்தர் சொல்றாரு, இல்லை நானாவது உங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறேன், வாங்க போகலாம். ஏன்னா அந்த இடத்துல பப்ளிக் வந்து மக்கள் ஏதோ ஒரு அவசரத்தில் போயிருக்கலாம், ஏதோ ஒரு அவசரத்தில் இவர் காவலருக்கு எப்படி நடத்துனருக்கு எப்படி அவசரம் இருக்கோ அது மாதிரி பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் அங்கே தேவைகள் இருக்கு இல்லையா, நான் கூட டிக்கெட் எடுக்கிறேன் வாங்க போகலான்னு சொல்லி அந்த ஆயுதப்படை காவலர் வந்து ஆறுமுக பாண்டியன் மறுத்திருக்கிறார். அப்புறம் தலைமை காவலர் வந்து சொல்றாரு, வாரண்ட் இல்லாமல் பயணிக்கக்கூடாது, அப்படி வாரண்ட் இல்லாமல் பயணிச்சா நம்ம டிக்கெட் எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு ஆறுமுக பாண்டியனுக்கு மேலே இருக்கக்கூடிய தலைமை காவலர் அந்த இதை வந்து சொல்றாரு, நம்ம வந்து வாரண்ட் இல்லை, ஸோ டிக்கெட் எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி ஒரு காவலருக்கு அறிமுகப்படுத்தும் கூட அந்த ஆறுமுகம் பாண்டியன் அவர்கள் கேட்காம இல்லை நான் டிக்கெட் எடுக்க முடியாதுன்னு சொல்லி இது பண்ணியிருக்கார். அப்புறம் ஓரளவுக்கு பிரச்சனை சுமூகமாக முடிந்ததுக்கு பிறகுதான் இந்த ஆறுமுக பாண்டியன் அவர்கள் டிக்கெட் எடுப்பதற்கு முன் வந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய கலவரம், இவ்வளவு பெரிய பூகம்பம் எதற்கு? ஒரு 30 ரூபா, ஒரு 40 ரூபாயில 100 ரூபாயில முடியக்கூடிய விஷயம் இன்னைக்கு இவ்வளவு பெருசா ஒட்டுமொத்த காவலர்களுக்கு மட்டுமே இந்த ஒரு அரங்கேற்றம் நடந்திருக்கிற மாதிரி இன்னைக்கு சித்தரிக்கப்படுறாங்க. சரி, ஓகே. இதுல annamalai அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பதிவை ஒன்று நம்ம இந்த இடத்துல பார்த்தாகணும். 2021-22க்கான மானிய கோரிக்கையில தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்டங்களில் பயணிக்கக்கூடிய காவலர்கள், குறிப்பாக அந்தந்த மாவட்டங்கள், இப்போ சென்னைனா சென்னை சுற்று வட்டாரத்துக்கு இருக்கக்கூடிய மாவட்டங்களில் காவலர்கள் பயணிக்கக்கூடிய பயணத்தில் இலவசமாக பயணிக்கலாம்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கையை, ஒரு ஜிஓவை முதலமைச்சரே பாஸ் பண்ணதாக annamalai அவர்கள் ட்வீட் பண்ண போட்டிருக்கார். மீண்டும் என்ன சொல்றார் அப்படின்னா, 3 வருட காலமாகியும் இன்றளவுக்கும் போக்குவரத்து துறைக்கு இந்த மாதிரி இலவச காவலர்களுக்கு இலவச பயணம் கொடுப்புன்றது தெரியலைன்றது ஒரு அதிர்ச்சியை அளிக்கிறது. உடனடியாக அந்த ஜியோவை பாஸ் பண்ணணும். மற்ற அங்கங்கே மாவட்டங்களில் பேருந்துகள் பயணிக்கக்கூடிய அந்த பணிமனையில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு இதை வந்து உடனடியாக தெரிவிக்கணும்னு சொல்லி annamalai ட்வீட் போடுறார். அந்த ஆறுமுகம் பாண்டியன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் அரசு தரப்புல இருந்து, அதாவது டிரான்ஸ்போர்ட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறையிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் இலவசமாக பயணம் செய்ய முடியும். வாரண்ட் இல்லாத பட்சத்தில் காவல்துறை பயணம் செய்தால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், காவலர்களுக்கு இலவச அனுமதி இல்லைன்னு சொல்லி இதுக்கு முற்று முழுவதுமாக Annamalai க்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். ஒரு விஷயம் தானா, அதாவது நான் குமரி மாவட்டத்திலிருந்து தூத்துக்குடியை நோக்கி செல்லக்கூடிய அந்த பேருந்தில் நெல்லையில் ஏறக்கூடிய ஆறுமுக பாண்டியன் ஒரு முறை தான் பிரச்சனை நடந்திருக்கா காவலருக்கும் நடத்துனருக்கும் பார்த்தீங்கன்னா இல்லை. இது ஒரு 3 முறை இதுக்கு முன்பு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை விலாவரியை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் 4 ஆண்டுகளுக்கு முன்பு குமுளியிலிருந்து நாகர்கோயில் நோக்கி வந்த பேருந்து நெல்லைக்கு வருது. நெல்லையில் புது பஸ் ஸ்டாண்டில் அந்த 2 ஆயுதப்படை காவலர்கள் ஏறுறாங்க. ஏறின பிறகு நடத்துனர் அவர்கள் டிக்கெட் கேட்குறாங்க. நடத்துனர் வந்து கேட்கும்பொழுது அந்த ஆயுதப்படை காவலர்கள் என்ன பண்ணுறாங்க, எடுக்க முடியாது, நாங்கள் எதுக்கு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு ஆக்ரோஷமான முறையில் நடத்துனரை அணுகியிருக்கிறாங்க. நடத்துனர் ரொம்ப கண்டிப்பாக பேசியிருக்கிறார். இருவருக்குமான அந்த வாக்குவாதத்தில் சடனாக இருக்கக்கூடிய அந்த காவல்துறை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தமிழரசன் மகேஷ் என்று சொல்லக்கூடிய இந்த இரு காவல்துறையினரும் ஒருத்தர் வந்து நடத்துனரை கையை விட்டு அடிச்சிடுறார். அடிச்சதுல அந்த கம்பியில மோதி இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்ணு பக்கத்தில் பட்டு கம்பி பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ரத்தத்தை கூட பொருட்படுத்தாம அந்த நடத்துனர் வந்து அவர்கிட்ட சண்டை போடுறாரு. உடனடியாக வழக்கு பதியப்படுது. துறை சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரை வந்து கைது பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் அடிச்சிங்க பொதுமக்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொல்லி கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கு பிறகு இவர் மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து இவர் மேலேயும் வந்து காவல்துறையை அவதூறாக பேசியதற்காக இவர் மேலேயும் வழக்கு போட்டு ஒரு சம்பவத்தை முடிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்சி டு கடலூர் இந்த ஒரு பேருந்தில் நடத்துனராக இருக்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திட்டக்குடி காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய ஆய்வாளனுடைய டிரைவராக இருக்கக்கூடிய பழனிவேல் அவர் அந்த மப்டியில் யூனிஃபார்மில் கூட இல்லை, யூனிஃபார்ம் இருந்தால் கிளைம் பண்ணால் ரைட், யூனிஃபார்மில் இல்லை மப்டியில் போகும்பொழுது நடத்துனர் கோபிநாத் அவர்கள் வந்து இந்த மாதிரி டிக்கெட் எடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கு. டிக்கெட் எடுக்கும் பட்சத்தில் அவர் என்ன சொல்றாரு, என்னால் டிக்கெட் எடுக்க முடியாது, நான் எதுக்காக எடுக்கணும், நான் கவர்மெண்ட் சர்வன் தானே சொல்லிட்டு வாக்குவாதம் முட்டும்போது ரொம்ப அதிகமாக சத்தம் போடும்போது நடத்துனர் கோபிநாத் அந்த இடத்துலயே மயக்கம் அடைந்து விழுகிறார். உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு கொண்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படும் பொழுது ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று வெளிவருது. இது மாதிரி கோபிநாத் அவர்கள் மாரடைப்பு வந்து மரணம் அடைந்து விட்டார், ஏற்கனவே பஸ்லேயே ஒரு மரணம் அடைந்து விட்டார் என்ற ஒரு செய்திகள் வருது. மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு ஏற்படுது. இந்த மாதிரி காவல்துறை நடத்துனர்களை வேலை செய்ய விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தர்ணா போராட்டம் பயங்கரமான வேலைகள் நடக்குது. உடனடியாக பழனிவேல் அவர்களும் கைது செய்யப்படுகிறார். இது தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அடுத்து ஒரு லேடி போலீஸ் அவர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பஸ்ஸில் அரசு பேருந்தில் ஒரு டவுன் பஸ்ஸில் பயணம் செய்கிறாங்க. அந்த நடத்துனர்கிட்ட டிக்கெட் கேட்குறாங்க. டிக்கெட் எடுங்கும்போது இல்லையே எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அரசு பேருந்துகளை இலவசமாக பயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு இதை முன்வைக்க, இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் வரலை, ஒன்று ஜியோவை காட்டுங்க, இல்லை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாரண்டை காட்டுங்க, இலவசமாக பயணம் செய்யலான்ற வாரண்டை காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு உடனே அந்த அம்மா வந்து மறுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரி காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கவும், இல்லை இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பேப்பரில் இந்த மாதிரி இந்த காலம் இருக்குது, வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் இலவசமாக பயணம் செய்யணும்னு சொல்லி அந்த காலம் இருக்குது, இல்லைன்ற பட்சத்தில் தான் நாங்கள் உங்ககிட்ட வந்து டிக்கெட் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பஞ்சாயத்து ஒன்று ஏற்பட்டு. இப்போ இதில் என்ன நடந்தது மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஆறுமுகம் பாண்டியனால் ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. பிரச்சனைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காவல்துறை, அதாவது வாகன பரிசோதனை ஏற்படுவாங்க இல்லையா, போக்குவரத்து காவல்துறைகள், அவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் பஸ் மேலெல்லாம் ஃபைன் போடுறாங்க. ஒன்று நல்ல, அதாவது நீட்டாக யூனிஃபார்ம் அணிஞ்சிருக்காங்களான்றதை பார்க்குறாங்க. இரண்டாவது, கொடுக்கப்பட்ட நபர்களை தாண்டி அதிகமாக நபர்கள் ஏற்றுக்கொண்டு வந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் பார்க்குறாங்க. விதிமீறல்களை தாண்டி நோ பார்க்கிங்கில் நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பஸ் செய்கிறதுனால இவங்க 2 நாட்களாகவே வளைச்சு வளைச்சு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஃபைன் போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் இருக்கிற ஒரே கேள்வி என்னென்னா, இதுக்கு முன்பு வரைக்கும் அரசு பஸ்ஸில் கூட்டம் எதுவும் ஏறலையா? இல்லை இதுக்கு முன்பு வரைக்கும் அரசு பஸ்ஸு சிக்னலை தாண்டி போயிருக்கிறது, சிக்னலுக்கு நிற்காம போயிருக்கிறது, அப்பெல்லாம் இந்த காவல்துறை என்ன பண்ணிச்சு? தனக்கு ஒரு பிரச்சனைங்கும் பொழுது மற்றவர்களை பழிவாங்க துடிக்கிறதா அப்படின்ற பொதுமக்களுக்கு மத்தியில் பெரிய விமர்சனமாக இருக்கிறது அந்த காவல்துறையினுடைய ஒரு இது. நடத்துனருடைய வேலை என்ன? டிக்கெட் கேட்பது. எடுக்கலை அப்படின்னா உடனடியாக பஸ்ஸை விட்டு இறக்க சொல்லுவார். ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை நான் டிக்கெட் எடுக்கணும், எடுக்க முடியல அப்படின்னா உங்களை நான் இறக்கி தான் விடுவேன், என்னால் பயணத்தை உங்களுக்கு அனுமதிக்க முடியாதுன்றது அவர் கொடுக்கப்பட்ட வேலை. ஒன்று, கவர்மெண்ட்லேருந்து ஜியோ பாஸ் ஆகி இந்த மாதிரி காவலர்களுக்கு இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது முறைப்படி காவலர்களும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளலாம், நடத்துனர்களும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது இல்லைங்கும் பட்சத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஃபைன் போடுறாங்க. நீ காவலர்களே எதிர்த்துட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைன் வந்தாக சொல்லப்படுது. இது நிறைவாக காவலர்கள் வர்சஸ் போக்குவரத்து துறை நடத்துனர்கள் முற்றும் மோதல் அப்படின்ற ஒரு இது வந்து மிகப்பெரிய அளவில் போயிருக்கிறது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாங்க தமிழ்நாடு போக்குவரத்து துறை கழகம். இந்த மாதிரி உங்களுக்கு அனுமதி இல்லை, வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் அனுமதின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக ஆறுமுகம் பாண்டியன் அவர்களையும் அங்கே கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் விசாரணைக்கு அழைத்திருக்கிறாங்க. அந்த அழைத்த விசாரணையின் போது அவர் மயக்கமடைந்து அரசு மருத்துவமனையில், கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஒரு சின்ன விஷயம் தாங்க, ஒரு டிக்கெட் எடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, இவ்வளவு பெரிய வீடியோ நம்மளால் எடுக்க தேவை இருந்திருக்கிறது. ஸோ ஆறுமுகம் பாண்டியன் அவர்கள் அடுத்தடுத்த இவர்களை பார்த்து மற்ற போலீஸுகள் வாக்குவாதம் எடுக்க எதுக்கு பக்கம் எதுக்கு, ஒரு டிக்கெட்ல எல்லாம் வந்துட போகுது அப்படின்றதுல போயிடல. ஏன்னா பொதுமக்கள் இன்னைக்கு அவ்வளவு சிரமப்பட்டால் கூட டிக்கெட்டை எடுத்து தான் செல்றாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் அரசு ஊழியர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் இல்லையா? பொதுமக்கள் விவாதத்தின் போது என்ன வருது அப்படின்னா, ஒரு சில தரப்பு போலீஸுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, ஒரு சில தரப்பு போலீஸுக்கு நெகட்டிவாக பேசுகிறாங்க. நெகட்டிவாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி எதற்காக அவங்க வந்து இப்போ டிக்கெட் எடுக்கலாமல் போகிறாங்க, என்ன அரசு அவ்வளவு சலுகை கொடுக்குது, அதை தாண்டி ஒரு 100 ரூபாயில என்ன வந்துட போகுது? இன்னொரு தரப்பு அவனுக்கு இலவசமாக கொடுத்தா என்ன, திடீர்னு அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு அக்யூஸ்டை இது பண்ணுறதுக்காக பஸ்ஸில் ஏறும்பொழுது பணம் இருக்கோ இல்லையோ அர்ஜென்ட்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு முடிவு கட்டும் விதமாக அரசு தரப்பிலிருந்து என்ன சொல்ல போகிறாங்க? ஆனால் டிரான்ஸ்போர்ட்லேருந்து சொல்லிட்டாங்க, டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ரீதியாகவே அஃபீஷியலாக நியூஸ் வந்துருச்சு. இருந்தாலும் அரசு தரப்புலேருந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இலவசம் கொடுக்கணுமா வேண்டாமா, இல்லை அத்தனை பேரும் இலவசமே கிடையாது டிக்கெட் எடுங்க அப்படின்ற ஒரு ஒரு அறிவிப்பு வெளியே வருதா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு காவலர் ஒரு டிக்கெட் எடுத்திருந்தா இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, ஏன் டிக்கெட் எடுக்க மறுக்கிறாங்க, தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்றத உங்ககிட்ட விட்டுறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.